புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 11, இறைவார்த்தைகள் 28 தொடக்கம் 30. அக்காலத்தில் இயேசு கூறியது: பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லாரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நான் கனிவும் மனத்தாழ்மையும் உடையவன். ஆகவே என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடம் கற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது உங்கள் உள்ளத்திற்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். ஆம், என் நுகம் அழுத்தாது, என் சுமை எளிதாயுள்ளது என்றார். சிந்தனை: என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடம் கற்றுக்கொள்ளுங்கள். என் நுகம் அழுத்தாது, என் சுமை எளிதாயுள்ளது. சிந்தனை: என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடம் கற்றுக்கொள்ளுங்கள். என் நுகம் அழுத்தாது, என் சுமை எளிதாயுள்ளது. நுகத்தின் பாவனை இன்று எம் மத்தியில் இருந்து அருகிக் கொண்டு போகின்ற, ஏன் அருகியே போய்விட்டதொன்றாக இருக்கின்றது. இயேசுவின் காலத்தில் நுகம் அம்மக்களின் பாவனையில் இருந்த அனைவராலும் நன்கு அறிந்திருந்த ஒரு கருவியாகும். வயல்களை உழுவதற்காக முன்பு மாடுகளை பயன்படுத்துவார்கள். அதன்போது மாட்டின் கழுத்தின் மேல் குறுக்காக ஒரு பாரமான மரத்தண்டை வைத்து அதனை ஏருடன் இணைப்பார்கள். இந்த மரத்தண்டு மாட்டின் கழுத்தை கீழ்நோக்கி அழுத்திக் கொண்டிருக்கும். அதனால் அதன் கழுத்தை உயர்த்த முடியாது. அதே வேளையில் அவ்வாறு பிணைப்பதனால் மாடு இலகுவாக உழ முடியும். நுகத்தடியால் பிணைப்பது அடிமைத்தனத்தின் அடையாளத்தையும் குறிக்கும். புனித அகுஸ்தீனார் இது பற்றி கூறுகின்ற போது அவர் நுகத்தடியை பறவையின் சிறகுக்கு ஒப்பிடுகின்றார். பறவைகளின் சிறகுகள் அவற்றின் உடம்பை விட பெரியவையாய் இருக்கும். இந்நிலையில் ஒருவர் சிறகுகள் பறவைக்கு பாரமாக இருக்கின்றது என்று நினைத்து அதன் பாரத்தை குறைப்பதற்காக அதன் சிறகை ஒடித்து விட்டால் அந்த பறவை ஒருபோதும் பறக்கவே மாட்டாது. நிலத்தோடேயே அது தன் இருப்பை அமைத்து கொள்ள நேரும். அது பறவையின் இயல்பு அல்ல. பறவைக்கு அது அழகும் அல்ல.
அந்த பறவைக்கு மீண்டும் சிறகை, அதாவது நுகத்தை கொடுத்தால் அது உடனே உயர பறந்து செல்லும். இவ்வாறே நம் ஆண்டவர் இயேசுவின் நுகத்தடியும் இருக்கும். கடவுளின் பணியாளனாக இருக்க வேண்டும் என்ற அழைப்பை நாம் ஏற்றுக்கொண்டால் இயேசுவின் நுகத்தடியை எம்மீது நாம் சுமந்து கொள்கின்றவர்களாக ஆவோம். அவ்வாறு பணி செய்யும் போது அது எமது வாழ்வின் சுமைகளை அகற்றிவிடும், எமக்கு புத்துணர்ச்சியை ஊட்டும், எம்மை உற்சாகப்படுத்தும், எம்மை வலுவடையச் செய்யும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். பறவைகள் சிறகை கொண்டிருப்பதே அவற்றின் இயல்பு ஆகும். அதேபோல கடவுளுக்கு பணி செய்வதே எமது இயல்புமாக இருக்க வேண்டும். இதற்காகவே நாம் படைக்கவும் பட்டோம். பறவையைப் போல நுகம் என்ற பணியை எம்மிடம் இருந்து நீக்கிவிட்டால் நாங்கள் பாரம் இல்லாதவர்கள் ஆகிவிடுவோம். அப்படியாயின் நாங்கள் படைக்கப்பட்டதன் நோக்கத்தை நிறைவேற்ற மாட்டோம். மேலும் நாங்கள் எமது நுகத்தை சுமக்கும்படி அழைக்கப்படவில்லை. மாறாக இயேசுவின் நுகத்தையே நாம் சுமக்க அழைக்கப்படுகின்றோம். என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடம் கற்றுக்கொள்ளுங்கள் என்று இயேசு கூறுகின்றார். இயேசுவின் நுகத்தடியை சுமப்பது என்பது நாங்கள் இயேசுவோடு இயேசுவுக்குள் வாழ்வதாகும். அவர் பணி செய்து தமது வாழ்வை மற்றவர்களுக்காக கொடுத்தார். எமக்குள் இயேசுவை அவ்வாறு செய்ய அனுமதிப்பதன் மூலமே நாமும் அந்த பணியை செய்ய முடியும். இயேசுவின் இந்த பணியே எமது வாழ்வின் உந்துதலாகவும் அடித்தளமாகவும் இருக்க வேண்டும். இயேசுவின் ஊழியனாக வாழ்வதே எமது அழைப்பு என்பதை இன்று சிந்திப்போம். கடவுள் உம்மை எவ்வாறு பணி செய்ய அழைக்கின்றார்? இன்று உமது சேவை எப்படியாக உள்ளது? கடவுள் சொல்லும் பணியை செய்யவே நீர் படைக்கப்பட்டீர் என்பதை உணர்கின்றீரா? செபம். ஆண்டவரே, உமது நுகத்தடியை விருப்பத்தோடு சுமந்து வாழ அருள்தாரும். ஆமென்.